ஹலோ வியூவர்ஸ், வானலில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் நல்லா வணக்கிட்டேன். அப்புறம் கத்திரிக்காயை போட்டு வணக்கிட்டேன். அப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சின்ன சின்ன பீஸாக வெட்டி வணக்கிட்டு வெள்ளை சுண்டல் வேக வச்சதை போட்டு நல்லா வணக்கிட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் பொடி, சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிட்டு தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா சீரகம் போட்டு அரைச்சி அந்த விழுதை கலந்துட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சுண்டல் குழம்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து எல்லாம் போட்டு வணக்கிட்டேன். மிளகு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டு கொள்ளை பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு வச்சுருந்தேன், அதோட கலந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு சட்னி அதுவும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ போட்டு உப்பு போட்டு காரத்துக்கு வரமிளகா போட்டு புளி போட்டு வணக்கியாச்சு. இது ரசம். இது பார்த்திங்கன்னா கேரட் பொரியல். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வணக்கிட்டு துருவன கேரட் போட்டு நல்லா வணக்கி உப்பு காரம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டேன். நாலு டிஷ்ஷு வந்து ஒரே சமயத்தில் பார்த்தீங்க. கேரட் பொரியல் நல்லா வந்திருந்தது. அதை லேசாக வணக்கினா போகிறோம். பக்கத்தில் பாசிப்பயிர் தோசை ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.